வணக்கம் நண்பர்களே, டிடிஎச் தமிழ் யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் டிடிஎச் தமிழ். இன்றைக்கி அந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எம்எஃப்எஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற மந்த்ரா டிவைஸ் வந்து முன்னாடி வந்து வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து சில மாதமாகவே புது மந்த்ரா வந்து வந்துட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிடிஎச் தமிழோட யூடியூப் சேனல் பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேள்வி நண்பர்களே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்ரா எம்எஃப்எஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற வந்து டிவைஸ் வந்து புழக்கத்தில் வந்து இருந்தது. அதாவது இந்த டிவைஸ் தான் அது. இதுதான் வந்து முன்னாடி மார்க்கெட்டில் வந்து இருந்தது. ஆனால் இப்போ வந்து இந்த மந்த்ரா ப்ரொடக்ஷன் வந்து நிப்பாட்டிட்டாங்க. இப்போ வந்து புது மந்த்ரா தான் வந்துட்டு இருக்கு. அதோட மாடல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா எம்எஃப்எஸ் ஒன் டென் மந்த்ரா அப்படின்னு தான் அந்த மாடலோட பேர். இது வந்து தான் அந்த புது மந்த்ரா. இந்த மந்த்ராவுக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வித்தியாசம் வந்து இருக்குது. இந்த பழைய மந்த்ராவில் நீங்கள் வந்து கைரேகை வைக்கிறப்போ கொஞ்சம் அழுக்காக இருந்தாலோ, அதுக்கப்புறம் தேஞ்சு போயிருந்தாலோ, இந்த கட்டட வேலைலாம் செய்கிறவங்களாம் கையெல்லாம் ரொம்ப சீக்கிரம் தேஞ்சு போயிடும். அவங்க வந்து கைரேகை வச்சாங்கன்னா இது பண்ண முடியாது, வேலை செய்யாது. அப்படிங்கிறப்போ வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கைரேகை வச்சு எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்களோ அங்கங்கெல்லாம் இந்த மந்த்ராவோட வேலை வந்து ரொம்ப அதிகமாக பயன்படும். உதாரணம் சொல்லணும்னா ஆதார் கார்டு கையை வச்சு பணம் எடுக்கிறவங்க, அப்புறம் நூறு நாள் வேலையில் பணம் எடுக்கிறவங்க, பேங்க்கு ஃபீல்டில் நிறைய பேர் வந்து இந்த மந்த்ரா டிவைஸை வச்சு தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே வந்து மார்க்கெட்டில் வந்து இப்போ தான், இதுக்கு முன்னாடி வந்து இதுதான் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ இந்த மந்த்ரா வந்து வந்துருச்சு மார்க்கெட்டில். இதை வந்து அன்பாக்சிங் பண்ணி இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம ஒரு குட்டி அன்பாக்சிங் வந்து பார்த்துடலாம். இந்த மந்த்ரா தான் இப்போ மார்க்கெட்டில் புழக்கத்தில் வந்து இருக்குது. இது வந்து பழைய மந்த்ரா, அதாவது எம்எஃப்எஸ் ஹண்ட்ரடு. இந்த மந்த்ராவும் நம்மக்கிட்ட இருக்குது ஸ்டாக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டுத்துக்கு வந்து காஸ்ட் வந்து வித்தியாசம் வந்து வரும். இது கொஞ்சம் கம்மியாக வரும், இது கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் பார்த்து வாங்கிக்கிறது உங்கள் விருப்பம் தான். எம்எஃப்எஸ் ஒன் டென் பழைய பாக்ஸை விட இந்த பாக்ஸு வந்து பாக்ஸோட கலரே வந்து மாற்றிட்டாங்க. பழசில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் வந்து மந்த்ரா டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க, சீரியல் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். நீங்கள் முன்னாடி வந்து மந்த்ராவை பொறுத்த வரைக்கும் ஆர்டி வந்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் மந்த்ரா வாங்கினீங்கன்னா, நம்மக்கிட்ட வாங்கினா உங்களுக்கு எம்எஃப்எஸ் ஹண்ட்ரடும் சரி, எம்எஃப்எஸ் ஒன் டென்னும் சரி, உங்களுக்கு ஒரு வருஷம் ஆர்டியில் தான் வரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. மந்த்ரா வந்து அன்பாக்சிங் பண்ணுறேன்.
இவ்வளோ தாங்க, உள்ள அப்புறம் ஒன்றுமே இல்லை. ஒரு யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல், அப்புறம் க்ளீன் பண்ணுற துணி கொடுத்துருக்காங்க. எப்படி யூஸ் படுத்தணும் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இது ஓரமாக வச்சிடுறேன். மந்த்ரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரே வந்து மாற்றிருக்காங்க. முன்னாடி வந்து கலர் வந்து வேறு மாதிரி வரும், இப்போ வந்து வேறு மாதிரி வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். கீழ் பக்கமாக அந்த மந்த்ராவுடைய டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து இதில் வந்து சின்ன பின் வந்து வரும், இப்போ வந்து சிபி சி டைப் பின்னே வருது. இப்போ மந்த்ரா யூஸ் பண்ணணும்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து மந்த்ராவுடைய ஆர்டி சர்வீஸ் இருக்கும், இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓடிஜி ஆன் பண்ணுற ஃபோனாக இருந்தால் ஓடிஜி ஆன் பண்ணிட்டு டேரெக்டாக வந்து கனெக்ட் பண்ணி வந்து யூஸ் படுத்திக்கலாம். இது நான் வந்து இப்போ வந்து போட்டு காட்ட முடியாதனால நான் இப்போ வந்து வந்து செல்லை வந்து கனெக்ட் பண்ணிட்டேன்னா ஆர்டி வந்து இன்னிலேருந்து ஆன் ஆகிடும். அதனால் நான் வந்து இது வந்து கனெக்ட் பண்ணலை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஷோ மாதிரி மட்டும் காட்டுறேன் மந்த்ரா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளோ தான். பழைய மந்த்ராவுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இதில் வந்து கைரேகை வந்து கொஞ்சம் கிளியராக வந்து பண்ணி கொடுக்குன்னு சொல்லிட்டு சொல்லு சொல்கிறாங்க. அந்த ஒரு இதுதான் வந்து இதுக்கு அதுக்கு உள்ள வித்தியாசம். மற்றபடி எல்லாமே ஒரே தான். அந்த சென்சார் மட்டும் கொஞ்சம் உள்ளே இருக்க அந்த சிப்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இது நீங்கள் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாங்கிக்கலாம். இதுதான் நண்பர்களே அன்பாக்சிங்கு. தமிழ்நாடு மூலம் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா விருப்பப்பட்டா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து கீழே வந்து விவரத்தை வந்து சொல்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இந்த மந்த்ரா உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கொரியர் வந்து பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸில் வந்து பண்ணித்தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டிடிஹெச் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.